வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள அருள்மிகு யதிராஜ நாதவல்லி தாயார் சமேத ஆதிகேசவ பெருமாள் கோவிலைத்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னையில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் காஞ்சிபுரத்தில் இருந்து சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் இக்கோவில் அமைந்துள்ளது. ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள ஒரு வைணவ கோவிலாகும். தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து நாம் இப்போது ஸ்ரீபெரும்புதூர் ஊருக்குள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். கோவிலுக்கு மிக அருகில் நாம் வந்துவிட்டோம். இத்திருக்கோவில் திருமாலுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவில் திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோவிலில் ஆதிகேசவர் மற்றும் அமிர்தவல்லி தாயார் வீற்றிருக்கின்றனர். இக்கோவிலானது வைணவ தத்துவ ஞானியான ராமானுஜரின் பிறப்பிடமாக கருதப்படுகிறது. ராமானுஜர் மண்டபத்தின் முன் தங்கத் தகடுகளால் வேயப்பட்ட சன்னதி உள்ளது. கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துக்கு முன்புறம் பதினாறு கால் மண்டபமும் அதற்கு முன்புறம் நான்கு கால் மண்டபமும் அமைந்துள்ளன. அதற்கு எதிரில் ராமானுஜர் அவதார ஸ்தலமும் அமைந்துள்ளது. அதில் ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு சுதை சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் அருகிலேயே மணவாள மாமுனிகளுக்கும் ஒரு கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் திருப்பாற்கடலில் ஸ்ரீமன் நாராயணின் படுக்கையான ஸ்ரீ ஆதிசேஷனால் உண்டாக்கப்பட்டதால் ராகு, கேது, பாம்பு உருவில் உள்ள கிரகங்களால் ஏற்படும் கால சர்ப்பதோஷம் நீங்கும் என்பது மிகவும் சிறப்பான செய்தியாகும். திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட இந்த கோவில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள இக்கோவிலில் சோழர் மற்றும் விஜயநகர கட்டிடக்கலை அம்சங்கள் காணப்படுகின்றன. விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்து வந்த முதலாம் ஸ்ரீரங்க மன்னரின் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் செதுக்கப்பட்ட கல்வெட்டுகள் இங்கு காணப்படுகிறது. மேலும் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் ராமராயரின் காலத்தில் இருந்த மற்றொரு கல்வெட்டும் இங்கு உள்ளது. இக்கல்வெட்டில் கோவிலுக்கு மானியமாக முப்பத்தி ஆறு கிராமங்கள் வழங்கியதே குறிப்பிடப்படுகிறது.
இக்கோவிலின் விமானம், அதாவது கருவறையின் கூரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கிறது. மேலும் பழங்காலத்தில் இந்த அம்சத்தை கொண்ட ஒரே தென்னிந்திய கோவிலாக இது உள்ளது. இக்கோவிலின் விமானத்தில் ஸ்ரீ ராமானுஜரின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. கோவிலில் தங்கத்தகட்டில் வரலாற்றை பதிவு செய்யும் செப்பு தகடு உள்ளது. இந்த கோவில் சுமார் பத்து அடி உயரமான சுவர்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய அமைப்பாக அமைந்துள்ளது. இது ஏழு அடுக்குகள் உள்ள நுழைவாயில் கோபுரத்தால் இணைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் பிரகாரங்களை சுற்றி வரும்பொழுது ஸ்ரீ ராமானுஜரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் நூத்தி எட்டு திவ்ய தேச பெயிண்டிங்களும் வரையப்பட்டுள்ளன. இந்த கோவிலில் சொர்க்க வாசல் அமைப்பு அமைக்கப்படவில்லை. இக்கோவிலில் ஆதிகேசவ பெருமாள் கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். ஆதிகேசவ பெருமாளை எதிர்கொள்ளும் விஷ்ணுவின் வாகனமான கருடாழ்வார் சன்னதி மத்திய சன்னதிக்கு மையமாக அமைந்துள்ளது. இக்கோவிலின் மத்திய சன்னதி ஒரு வழிபாட்டு மண்டபம் மற்றும் குறுகிய அர்த்த மண்டபம் வழியாக அணுகப்படுகிறது. கொடிமரம் கருடாழ்வாரின் சன்னதிக்கு பின்னால் அமைந்துள்ளது. மத்திய சன்னதி மற்றும் நுழைவாயில் கோபுரத்திற்கு மையமாக இது அமைந்துள்ளது. இருபுறமும் உள்ள வழிபாட்டு மண்டபத்தில் ஆழ்வார்களின் திருவுருவப் படங்கள் உள்ளன. தாயார் யதிராசநாதவல்லி சன்னதி இரண்டாவது இடத்தில் அமைந்துள்ளது. ராமானுஜர் சன்னதிக்கு முன்னால் தங்க முலாம் பூசப்பட்ட மண்டபம் மைசூர் மகாராஜாவால் வழங்கப்பட்டது. இக்கோவிலில் தனியான சொர்க்கவாசல் அமைப்பு இல்லை. வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் போது இங்குள்ள தெய்வம் புனித நுழைவு வாயில் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். இங்குள்ள பூதக்கல் மண்டபத்தில் கோவிலின் புராணங்களை சித்தரிக்கும் வர்ண படங்கள் உள்ளன. மேலும் யதிராஜ நாதவல்லி தாயாரின் உற்சவ விழாக்கள் இங்கு நடைபெறுகிறது. இக்கோவிலுடன் தொடர்புடைய ஸ்ரீ ராமானுஜரை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு தமிழ் குடும்பத்தில் பிறந்த இந்து தத்துவஞானி மற்றும் வேத வசன நிபுணர் ஆவார். வைணவர்கள் அவரை தங்கள் பாரம்பரியத்தின் மிக முக்கியமான ஆச்சாரியர்களில் ஒருவராகவும் வேத தத்துவத்தின் பாரம்பரிய விளக்கங்களில் ஒன்றான விசிஷ்டாத்வைதத்தின் முன்னணி ஆய்வாளராகவும் பார்க்கிறார்கள். திருமலை வெங்கடேஸ்வரர் கோவிலில் பணிபுரிந்து வந்த திருமலை நம்பியின் கீழ் ராமானுஜர் வளர்ந்தார். ஒரு முறை ஒரு மன்னன் ராமானுஜரை தண்டிக்க விரும்பினான். ராமானுஜரின் சீடரான கூரத்தாழ்வார் ராமானுஜர் தப்பிக்க உதவினார். அவருக்கு அணிய ஒரு வெள்ளை துணியை கொடுத்தார். அதனால் ராமானுஜர் மன்னனிடமிருந்து தப்பினார். ஆனால் மன்னர் கூரத்தாழ்வாரின் கண்களை குருடாக்கினார். இந்த நிகழ்வை தொடர்ந்து கூரத்தாழ்வாருக்கு ராமானுஜர் வெள்ளை துணியில் தோன்றும் காட்சி ஒரு திருவிழாவாக இத்திருக்கோவிலில் கொண்டாடப்படுகிறது.
ஒரு முறை சிலையை மீட்பதற்காக ராமானுஜர் டில்லி சென்றார். சிலை தெய்வீக சக்திகளால் ஒரு குழந்தையாக ராமானுஜரின் மடியில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செல்லப்பிள்ளை உற்சவம் நடத்தப்படுகிறது. இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்திய ராமானுஜரின் வாழ்க்கை வரலாறு ஓவியமாக இக்கோவில் முழுதும் வரையப்பட்டுள்ளது. மேலும் ராமானுஜரின் வாழ்க்கை வரலாற்று சுதை சிற்பங்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலில் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பெருந்தேரோட்டமும், பிப்ரவரி மார்ச்சில் மாசி பூரம் விழாவும், மார்ச் ஏப்ரலில் பங்குனி உத்திர திருவிழா போன்ற பல்வேறு முக்கிய திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. இக்கோவில் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.